ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மாதங்களின் தெய்வீக தன்மை கொண்ட மாதமாக விளங்குவது மார்கழி மாதம்தான். தன்னை வழிபடும் அடியவர்களின் பாவங்களை போக்கி அவர்களுக்கு பிறவா நிலை என்ற மோட்சத்தை இறைவன் அருளக்கூடிய மாதம் இதுவாகும். இந்த மாதத்தில் மிக எளிமையான முறையில் எப்படி வழிபட்டால் இறைவனின் அருளுடன் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் மட்டுமன்றி மற்ற நாட்களில் விரதமிருந்து இறை வழிபாடு செய்வதால் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். தெய்வங்களை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து வரும் மாதமாக மார்கழி மாதம் திகழ்கின்றது. மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்குரிய சிறப்பான மாதங்களில் ஒன்று. காக்கும் கடவுளான பெருமாளே பகவத்கீதையில் மார்கழியை தனக்கு விருப்பமான மாதமாக கூறியுள்ளார். இந்த மாதத்தில் விஷ்ணு வழிபாடு மட்டுமன்றி சிவ வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பானதாகும். மார்கழி மாதத்தில் அனைத்து வைஷ்ணவ தலங்களிலும் அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு வழக்கமாக பாடும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்களை பாடி திருப்பள்ளி எழுச்சி நடைபெறும். அதேபோல சிவாலயங்களில் மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடப்படும். மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை பொழுது என்பதால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகளுக்கு சிறப்புகளும் பலன்களும் அதிகம். அதனால்தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கின்றார்கள். தெய்வீக ஆற்றல் அதிகம் நிறைந்த மார்கழி மாதத்தில் குறிப்பிட்ட மூன்று விஷயங்களை செய்தால் வாழ்க்கையில் நாம் நினைத்தது நடக்கும். கடவுளிடம் முன்வைத்த கோரிக்கைகள் அப்படியே நடைபெறும். இந்த மாதத்தில் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பானது என்பதால் இஷ்ட தெய்வத்திடம் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி வேண்டிக் கொண்டால் அது அப்படியே நடக்கும். பொதுவாக பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யப்படும் செயல்களுக்கு பலன்கள் அதிகம் உண்டு என்பார்கள். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யும் வழிபாடுகளுக்கு அதீத சக்தி உண்டு. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட வேண்டும். பிறகு வாசலில் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும்.
அதற்கு பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து உங்களின் வேண்டுதல் அல்லது கோரிக்கையை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யப்படும் இந்த வழிபாட்டை 30 நாட்களும் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். மார்கழி மாதத்தில் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்ளலாம். அதோடு மார்கழி மாதத்தில் முடிந்தவரை அதிகாலை நடைபெறும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பால் மட்டுமாவது வாங்கி கொடுத்து அங்கு நடைபெறும் அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். இதனால் தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்வது மிக மிக சிறந்தது. தினமும் அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் கோவிலில் சாமிக்கு படைக்கும் நைவேத்திய பிரசாதத்திற்கு பணம் செலுத்தி அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளிரில் இறைவனை தரிசிக்க வேண்டும் என கோவிலுக்கு வரும் பலருக்கும் இதமாகவும் அவர்களின் வயிறு நிறையும் வகையிலும் அன்னதானம் வழங்குவது மிக மிக உயர்வான புண்ணிய பலனை தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.